அதிரடி சரவெடி 2.0. ஏற்கனவே அதிரடி சரவெடி சீரீஸ்ல வெறும் 10 நாள்ல பொது தமிழ் சிலபஸ் கம்ப்ளீட்டாக நம்ம வந்து முடிச்சு கொடுத்துருந்தோம் லைவ் டீச்சிங்கில், அதுவும் 1 மணி நேரம் லைவ் கிளாஸ் டீச்சிங்கில். அதே போல் இந்த அதிரடி சரவெடி 2.0 உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபுல் சிலபஸ், அதாவது ஃபுல் தமிழ் சிலபஸ் ரிவிஷன் பர்பஸில் இருக்கும். வெறும் 7 நாளில் முடிக்கிறோம். தினமும் 9 மணிக்கு, நாளைக்கு நைட்டு 9 மணிக்கு இந்த அதிரடி சரவெடி 2.0 கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. லைவ்ல டீச் பண்ணி கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? இது கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ரிவிஷன் பர்பஸில் அமையும். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் 2 வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து கொடுத்துருக்கிறேன். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுக்குன்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கும், இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுக்குன்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். நீங்கள் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால், அதாவது ஜென்ரல் ஸ்டடீஸ் இங்கிலீஷில் எழுதுவாங்க குரூப் 4 பொறுத்த வரைக்கும். குரூப் 2க்கு ஜென்ரல் இங்கிலீஷே நம்ம வந்து ப்ரிஃபர் பண்ணலாம். இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க எல்லாருமே English medium students English WhatsApp குரூப்பில், இங்கிலீஷ் மீடியம் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Tamil medium students Tamil medium WhatsApp குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெண்டு வாட்ஸ்அப் குரூப்லையும் ஜாயின் பண்ணாதீங்க. நீங்கள் தமிழ் மீடியமாக இருந்தால் தமிழ் மீடியம் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்க, இங்கிலீஷ் மீடியமாக இருந்தால் இங்கிலீஷ் மீடியம் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்க. அதுக்கு அடுத்தது இந்த லைவ் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி ஃபார் சப்ஸ்கிரைபர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மட்டும்தான் இந்த லைவ் வந்து போகும். அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க யூடியூப்ல. ஸோ அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த லைவ் கிளாஸ் லிங்க் வந்து கிடைக்கும். லைவே வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணோன்னே உங்களுக்கு லைவ் கிளாஸ் நம்ம கொடுத்தோன்னே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஒன்லி ஃபார் சப்ஸ்கிரைபர், சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நமக்கு இந்த லைவே வந்து நீங்கள் பார்க்க முடியாத மாதிரியான ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இது யாருக்கெல்லாம் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா, ஏற்கனவே அதிரடி சரவெடி சீரிஸ் அட்டன் பண்ணவங்க அகைன் இது ரிவிஷனுக்காக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் இப்போ தான் நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், இன்னைய வரைக்கும் நான் தமிழ் வந்து எங்கே இருந்து படிக்கிறது அப்படிங்கிறது தெரியாமல் குழப்பமாக இருக்கேன், ஆனால் எக்ஸாம் அப்ளை பண்ணிட்டேன் குரூப் 4க்கு அப்படின்னு நினைக்கிறவங்களும் நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். வெறும் 7 நாளில் நம்ம தமிழை முடிக்க போகிறோம். நீங்கள் மற்ற சப்ஜெக்ட்டுக்கெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. 7 நாள் அப்படிங்கிறது ஒதுக்கி வச்சிருங்க. 7 நாள் தினமும் 1 மணி நேரம், வெறும் 7 மணி நேரம் நமக்காக ஒதுக்குங்க. ஓகேங்களா? உங்களுக்கு தமிழ் நான் முடிச்சு தரேன். 100% தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு முடிச்சு தரேன். ஓகேங்களா? 100% வந்து இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க் வாட்ஸ்அப் குரூப்பில் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் தனியாக ஜாயின் பண்ணிக்கோங்க, தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் தனியாக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் இந்த லைவ் கிளாஸ் வரும். நம்ம லைவ்ல சந்திப்போம் நாளைக்கு இரவு 9 மணிக்கு.